R S S மற்றும் ஹிந்து தலைவர்களை வந்து கொலை செய்வதற்காக, நாடு முழுவதும் கொலை செய்வதற்காக அல்கொய்தாவின் துணை அமைப்பு வந்து வங்கதேசத்தில் ஒன்று செயல்படுது. இந்த அமைப்பினர்கள் நாடு முழுவதும் கொலை செய்வதற்காக என்ன பண்ணிருக்காங்க, ஹிந்து தலைவர்களை பற்றி அவர்கள் செயல்பாடுகளையும் கண்காணிப்பதற்காக கேரளம், அஸ்ஸாம் அஸ்ஸாம் மேற்கு வங்கத்திலிருந்து இது பண்ணியிருக்காங்க. இது குறித்து அஸ்ஸாம் உளவு உளவுத்துறை பிரிவுகள் வந்து அவங்களை கண்காணித்து அவங்களை கைது செய்திருக்காங்க. கைது செய்யப்படும் பொழுது அந்த தகவல் வெளியே வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர், அதாவது ஒரு முக்கிய தீவிரவாதி உட்பட ஒரு எட்டு பேரை கைது செய்திருக்காங்க. கைது செய்ய பிறகு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் முடியுது. இது தொடர்பாக அவங்க வந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கு இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒன்றும் புதிய செய்தியாக நான் பார்க்கவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வந்து அன்சருல்லா பங்களா டீம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய ஆட்களை இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க. இதை தான் இன்னைக்கு அதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் எப்போ பங்களாதேஷில் இந்த பிரச்சனைகள் உருவாகி வந்து கொண்டிருக்கிறதோ அப்பொழுதிலிருந்தே நாம் எச்சரித்து கொண்டிருப்பது என்ன அப்படின்னு சொன்னால், இதனுடைய தாக்கம், இதனுடைய பாதிப்பு இந்தியாவிற்கு அதிகமாக இருக்கும், இந்தியா இதில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இதை நம்ம வந்து ஸ்ரீ டிவியில் தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கூட நம்ம சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி நம்ம நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் இவர்கள் பரவி இருக்கிறார்கள். இதை நம்ம மட்டும் சொல்லலை, ஏற்கனவே அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாசும் அதை சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் அவர் தமிழகத்துக்கு எச்சரிக்கையை கூட விடுத்தார். இங்கிருந்து வங்கதேசத்திலிருந்து போ உள்ள ஊடுருவினர்கள் அஸ்ஸாம் வழியாக இந்த மாதிரி போலி கார்டுகளை பெ ஆதார் எண்களை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து தமிழகத்தில் வந்து குடியேறக்கூடிய அபாயங்கள் எல்லாம் இருக்கிறது, தமிழகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த செய்தி என்பது ஒரு புதிய செய்தியாக நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இந்த அன்சருல்லா பங்களா டீம் அப்படிங்கிறது இந்த அமைப்பும் வந்து ஏதோ ஒரு புதிய அமைப்பு இங்கே இல்லை. இந்த அமைப்பு ஏற்கனவே தமிழகத்திலையும் கூட இந்த அமைப்பினுடைய ஆட்கள் இருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் நாகப்பட்டினத்திலேயே இதுக்கான ஆட்கள் இருந்து அவர்களை கைதும் செய்திருக்கிறது என்ஐஏ. முத்துப்பேட்டை, திருவாரூர் போன்ற இடங்களெல்லாம் தான் கூட இந்த அமைப்பை சார்ந்தவர்களை கைது செய்திருக்கிறது ஏற்கனவே தமிழ் என்ஐஏ போலீஸ். அப்போ இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கணும். எந்தெந்த மாநிலங்களுக்கு இங்க இருக்க இந்த அமைப்பினர் சென்றிருக்கிறாங்க பாருங்க. அஸ்ஸாம், அடுத்தது வெஸ்ட் பெங்கால், அப்புறம் கேரளா. இந்த மூணு மாநிலங்கள்லையும் இவர்கள் சென்று கண்காணித்தார்கள் அப்படிங்கிறது செய்தி. அப்போ அஸ்ஸாம் எங்க இருக்கு, வெஸ்ட் பெங்கால் எங்க இருக்கு, கேரளா எங்க இருக்கு? ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத ஒரு இடங்கள்ல இவர்கள் போய் இந்த டீம் போய் கண்காணிச்சுட்டு வந்திருக்காங்க.
நீங்கள் இதே பார்க்கணும். இந்த அமைப்பு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஹெச் ஹெச்யூடி ஹிஸ்புத் தஹீர் அந்த அமைப்பு வந்தது. அந்த அமைப்பு இதே போல் அந்த அமைப்பினுடைய ஆட்கள் பிடிபட்ட பொழுது எந்தெந்த மாநிலங்களில் இவங்க போனாங்க, தப்பிச்சு போனாங்க, எப்படி வழியாக தப்பிச்சு போனாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ இதே கதை தான். அதில் என்ன தமிழக, ஏன்னா தமிழகத்தை நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த அன்சருல்லா பங்களா டீமுக்கும் தமிழகத்துக்கும் இருந்த தொடர்பை. இந்த ஹெச்யூடியும் எப்படி போன எப்படியெல்லாம் போனாங்க, தமிழகம், கேரளா, கர்நாடகம், அதுக்கப்புறம் இதே வெஸ்ட் பெங்கால், இதுதான் இப்படி தான் போனாங்க. இந்த பாதை வழியாக ஹெச்யூடினை தப்பி சென்றார்கள். கடைசியாக வெஸ்ட் பெங்காலில் அவங்கள கைது செய்தார்கள். இதை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ஒரு இது போன்ற அமைப்புகள், இது மாதிரியான அடிப்படைவாத பயங்கரவாத அமைப்புகளுக்கான தொடர்புகள் எந்தெந்த மாநிலங்களில் முக்கியமாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், இங்கே பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, தமிழகம்.
கேரளா.
இது தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பெரிய பட்டணத்தில் இப்போ தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பு, அந்த தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பினுடைய ஒரு கராத்தே பயிற்சி வகுப்பு அப்படிங்கிற பேரில் ஒரு பயங்கரவாத ஆயுத பயிற்சி முகாம் ஒன்று நடக்கப்ப நடத்தப்பட்டது. அப்போ அங்கே நடத்தப்பட்டதில் எந்தெந்த மாநிலங்களிலிருந்து வந்து கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே கேரளா, கர்நாடகம், மேற்கு வங்கம் அங்கேயும் இருந்தது. அப்போ இந்த மாநிலங்களில் மையப்படுத்தி எப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கணும். இன்னொரு விஷயம் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, செய்ய வேண்டியது, இன்னைக்கு வந்து சிஏஏ சட்ட திருத்தம் அப்படிங்கிறது நம்ம வந்து உடனடியாக இதை வந்து அமல்படுத்த வேண்டிய ஒரு சூழலில் தான் இன்னைக்கு இருக்கிறது. இந்த அன்சருல்லா பங்களா டீம்னுடைய இந்த கசை இதில் பற்றி இன்னொரு விஷயத்தையும் கூட நாம் வந்து இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த வடகிழக்கு மாநிலங்கள் பகுதியில் உள்ள சிக்கன் நெக் பகுதியில் நாங்கள் வந்து பிடிப்பதற்கு அங்கே அந்த இடத்துல வந்து பிடிக்கணும், அந்த இடத்துல வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலையும் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த செய்தியில் வர்றதை பார்க்குறோம். ஏற்கனவே இதே இந்த சிஏவை சிஏஏவை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் சர்ஜில் இமாம் அப்போ அவன் சொல்லும் பொழுது என்ன சொன்னான், இந்த வடகிழக்கு மாநிலங்களை அந்த சிக்கன் நெக் பகுதியை நாம் வந்து பிளாக் பண்ணிடணும், அப்படி பிளாக் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து இந்த நாட்டை வந்து நம்ம ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும் பேசினார்கள். இதே விஷயத்தை தான் காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் பேசினாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம அது செய்திகள் சிந்தனை பண்ணோம். ஆனால் இந்த சர்ஜில் இமாமுக்கு அன்னைக்கு ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ்.
தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க காங்கிரஸ். இன்னைக்கு பரோல்ல வேற அந்த சர்ஜில் இமாமை விட்டுருக்காங்க. அப்போ இதே விஷயத்தை தான் இன்னைக்கு அன்சருல்லா பங்களா டீமும் பேசுறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் எதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள்? அப்போ இந்த மாதிரியான ஊடுருவல்காரர்களை நம்ம எப்படி தடுத்து நிறுத்த போகிறோம்? இனி வங்கதேசம், இனி வங்கதேசத்துல வந்து இன்னைக்கு வங்கதேசத்துல என்ன பிரச்சனை? இன்னைக்கு வங்கதேசமும் பல தாக்குதல்களுக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. அந்த பக்கத்துல இருந்து ரோஹிங்கிய நாடுடைய ஊடுருவல்கள் அந்த பக்கத்துல இருந்து வந்து அவங்களும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வங்கதேசத்தினுடைய ஒரு நிலையில இன்னைக்கு இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அப்ப இன்னைக்கு இந்த சிஏஏ அப்படிங்கக்கூடிய ஒண்ணு நீங்க அமல்படுத்தாமல் எப்படி இந்த ஊடுருவல்களை நீங்க தடுக்க, அதுக்கும் இதற்கு முன்னாடியே எக்கச்சக்க ஊடுருவல்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹிமந்த பிஸ்வாசா சொன்ன மாதிரி தமிழகத்திலேயே நம்ம வந்து அது எவ்வளவு தூரம் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பங்களாதேஷிகளுடைய ஊடுருவல்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று, எவ்வளவு சட்டவிரோதமாக நீங்க வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க, போலி பாஸ்போர்ட்டு போலி இது வச்சுட்டு வந்து உள்ள பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். திருப்பூர்ல எத்தனை பேரை பிடிச்சாங்க. நான் அதாவது நான் என்ன சொல்றேன், பிடிபட்டவர்களை மட்டும் சொல்றேன். அதை தவிர நீங்க பல பேர் அங்கங்க சுத்திட்டு இருக்கிறத நம்ம கண்ணிலேயே நம்ம பல பேரை நம்ம பார்க்கிறோம், அவங்க நமக்கு தெரியல அப்படிங்கிற செட்டில்மெண்ட் இதெல்லாம் நம்ம இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க இன்னைக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிடிபட்டவர்கள் அப்படிங்கிறத மட்டுமே நீங்க பாருங்க. என்ன ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தாச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள் மாத்தி கொடுக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இப்போ இதையெல்லாம் எப்படி நீங்க தடுக்க போகிறார்கள்? அப்போ நாம் சிஏஏ அப்படிங்கக்கூடிய இந்த சட்டத்தினுடைய அவசியம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே இந்த சிஏஏ அப்படிங்கக்கூடிய இந்த சட்டம் வந்து அமல்படுத்திவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அப்படி அமல்படுத்தினால் இந்த ஊடுருவக்காரர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய துலுக்கர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சிஏஏ சட்டத்தினால. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து போராடின அனைவருக்கும் தெரியும், காங்கிரஸ் உட்பட. ஆனாலும் எதற்காக போராடினார்கள்? ஒருவேளை அந்த சிஏஏ திட்டம் அமல்படுத்தப்பட்டால் இப்படிப்பட்ட ஊடுருவக்காரர்கள் இந்தியாவிற்குள் நுழைய முடியாது. அப்ப இதை எதிர்த்து இன்னைக்கு இந்த சிஏஏ திட்டத்தை எதிர்த்து யார் யாரெல்லாம் போராடினார்களோ அவர்களெல்லாம் யாருக்கு ஆதரவாக போராடி இருக்கிறார்கள்? இதை யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதே போல இந்த என்ஆர்சி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதையும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இதையெல்லாம் தடுப்பதற்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த ஊடுருவல்காரர்களினால் இன்னைக்கு நம்ம நாடே சுடுகாடாகும் என்பதில் கொஞ்சமும் சிறிதளவும் நமக்கு ஐயம் தேவையில்லை. அதனால் ம இந்த செய்தியின் வாயிலாக மத்திய அரசு உடனடியாக சிஏஏ சட்டத்தை, என்ஆர்சி போன்றவற்றை அமல்படுத்தி கடுமையான நடவடிக்கை, கடுமையான கண்காணிப்பு போன்றவற்றை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.